Thank you so much Vijaykumar acupuncture doctor sir. உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம். அதாவது ஒரு விஷயத்த வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இல்லற வாழ்க்கைக்கு நன்மை பயக்குதுன்னு யாரும் யாரும் எப்படி நினைச்சிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைவாக நினைக்கக்கூடாது. இந்த ஒரு பொருள், இந்த எலிக்சர் மிக்ஸ் வந்து நிறைவு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். நம்ம வந்து அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கவனிக்கணும். நிறைய பேர் வந்து சில உன்னதமான விஷயத்த வேற மாதிரியா ப்ரொஜெக்ட் பண்றது அப்படிங்கறது ஏற்றுக்கொள்ளவே கூடாது. தம்பதியினருக்கு வந்து பிளஷர் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். அதுதான் வாழ்க்கையை சரியாக வழிநடத்தி இழுத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான இறைவன் கொடுத்த மகா பெரிய ஒரு மகிழ்ச்சி. நம்மளுடைய ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்கிரிடன்ட்டும் ஒவ்வொரு நாட்டு மக்களும் ட்ரெடிஷ்னலாக சாப்பிட்ட பொருள் தான். இது எந்த விதமான கெமிக்கல்ஸும் கிடையாது. அந்த இல்லற வாழ்க்கையில இருக்க இன்பம் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. அது ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு, அது மைண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு, அது எமோஷனல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது சர்வ சாதாரணம் கிடையாது. இரண்டு விதமான உயிர்களை வந்து ஒரே மாதிரியான பேரலைஸா கொண்டு போகக்கூடிய விஷயம். அது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆனா நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸ்ல இயற்கையான முறையில நீங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவிட்டி, நல்ல ஒரு நல்ல எண்ணத்தை தூண்டி தான் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பொருள் இவ்வளவு பெரிய சக்சஸ் கொடுக்குது. அண்ட் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா அந்த ஜீரோ கவுண்ட் மொட்டிலிட்டி, எஸ், அதே மாதிரிதான் விமன்ஸுக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ், இல்ல கர்ப்பப்பையில ஏதாவது நீர் கட்டியில பிசிஓஎஸ், பிசிஓடி இந்த மாதிரி பிரச்சனைகள், வேற விதமான ஹார்மோன்ஸ் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் கொடுக்கறதுனாலதான் இல்லற வாழ்க்கையிலையும் இன்பத்தை அது வந்து அள்ளி கொடுக்குது. ஸோ இந்த இடத்துல நான் இந்த டாபிக்கை இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றது கண்டிப்பாக முக்கியம். வெளியில 1000 பேர் 1000 சொல்லுவாங்கங்க. நீங்க வேணா பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை முறைப்படி, நம்மளுடைய ஃபுட், நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய திங்கிங் வே, இந்த மாற்றங்கள்னாலே தான் சில நல்ல விஷயங்களை புறக்கணித்து கொண்டு வெஸ்டர்ன் ஸ்டைல் மாதிரியும் கௌரவம் மாதிரியும் புறக்கணித்து கொண்டு தப்பான டைரக்ஷனுக்கு போயிடக்கூடாது. எலிக்சர் மிக்ஸ் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி அந்த உணவு பழக்க வழக்கத்துல ஆரோக்கியத்தை கொண்டு வந்தாங்களோ, மனதுல அந்த ஆரோக்கியத்தை கொண்டு வந்தாங்களோ, அந்த ஒரு விஷயத்த இயற்கையான முறையில நேராக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உண்மையான மெய்ப்பொருள் வந்து நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸ். ஸோ அதனால வந்து தாராளமாக ஒவ்வொரு தம்பதியினருமே எடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதே நேரத்துல வருமுன் காப்பது சிறந்தது. எந்த பிரச்சனையும் வந்துதான் எடுக்கணும்னு இல்லை. இந்த எலிக்சர் மிக்ஸ் நல்லா இருக்கும் போதே எடுத்துக்கணும். இதுக்கு நான் உதாரணமா சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு கொரோனா வந்து நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொன்ன எத்தனையோ பேரை சாச்சிட்டு போயிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா எதிர்ப்பு சக்தி மண்டலம் வீக்னஸ். அது நமக்கு தெரியாது. சில விஷயங்களை நம்மளால பார்க்க முடியாது, நம்மளால ஸ்பெக்ட்ரம் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கும் போது நம்ம இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு இந்த மாதிரியான நல்ல அற்புதமான ஒரு தெய்வீகமான ஒரு பொருளை எவ்வளவோ நம்ம வந்து பொருட்களை வந்து என்ன பண்றோம், பாதுகாக்கிறோம். சாதாரண மொபைலை கூட வந்து கவரை போட்டு பாதுகாக்கிறோம். அது ஸ்கிரீன் உடஞ்சு போயிட்டா கூட வேற போட்டு பாதுகாக்கிறோம். ஒரு காரை வாங்கினா பாதுகாக்கிறோம், ஒரு வீடை வாங்கினா சுத்தம் பண்றோம். ஏன் நம்மள சுத்தம் பண்ண மாட்டோம்? ஏன் நம்மள நம்ம கேர் பண்ணிக்க மாட்டோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பார்க்க தெரிந்தால் வழி பிறக்கும் என்று.